ஹர நம பார்வதீபதே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, சுந்தர திருவடிகளே போற்றி போற்றி. இன்று மார்கழி பதினேழாம் நாள், ஆங்கில புத்தாண்டு. இந்த ஆண்டு அனைவருக்கும் ஒரு நல்ல வளம், நல்ல சிறப்பும் கிடைக்க இறைவனை வேண்டும். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வமாக இருக்க வேண்டும் என்பது இறைவனை வந்து வேண்டுகிறோம். சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் இறைவனை சந்தித்து பாடிய தேவார திருத்தலங்களில் இன்று நாம் பார்க்க இருக்கும் தலம் திருவெண்பாக்கம். திருவெண்பாக்கம் இந்த சுவாமி பேர் ஊன்றீஸ்வரர், அம்பாளோட பேர் மின்னொளி அம்மை. இந்த கோயிலுக்கு என்ன சிறப்பு, சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் இந்த கோயிலுக்கும் என்ன சிறப்பு அப்படின்னா, திருவெற்றியூரில் தன் கண் பார்வை இழந்து சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் திருவாரூர் தியாகராஜரை பார்ப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது இறைவனிடம் விண்ணப்பம் வைக்கிறார். இறைவா, எனக்கு கண் பார்வை கொடு அப்படி என்று விண்ணப்பம் வைக்கிறார். இந்த திருத்தலத்திலே சென்று விண்ணப்பம் வைக்கிறார். சுவாமி சற்று கொஞ்சம் விளையாட பார்க்க வேண்டும் என்பதற்காக சாமி கண்களை கொடுப்பதற்கு பதிலாக ஒரு ஊன்றுகோலை கொடுக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் கையில் ஒரு ஊன்றுகோல் வச்சிருக்கிறார் பார்த்தீங்களா இங்கே. இது வந்து திருவெண்பாக்கத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அருளியது. அப்படி அவர் கொடுக்கும்போது இவர் கோபத்தில் என்ன செஞ்சிடறாரு, எனக்கு வந்து கண் பார்வை தான் நான் கேட்டேன், நீ வந்து ஊன்றுகோலை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த ஊன்றுகோலை திருப்பி வந்து கோபத்தில், நண்பர் தானே அப்படிங்கிற ஊன்றுகோலை திருப்பி கோபத்தில் எறிகிறார். இதுமாதிரி நந்தியோட தலையில் பட்டு நந்திக்கு வந்து கொம்பு உடஞ்சிருது. இன்றைக்கும் அந்த திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா நந்திக்கு வந்து கொம்பு இருக்காது, அதாவது ஒரு கொம்பு தான் இருக்கும், ஒரு கொம்பு இருக்காது. சுவாமி நல்லா வழிபட்டுக்குங்க. அதாவது வந்து சுவாமி இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊன்றுகோல் கொடுத்த இடம். அப்போ நமக்கு உறுதுணையாக வந்து நமக்கு நடத்துகிற எல்லா காரியங்களும் இறைவன் வந்து உறுதுணையாக இருப்பாருங்கிறது இந்த கோயிலோட அதிகம் ஐதீகம். சுவாமி பேரே பார்த்தீங்கன்னா ஊன்றீஸ்வரர். பார்த்தீங்களா எவ்வளோ அழ அருமையான பேர். அம்பாள் பேர் பார்த்தீங்கன்னா மின்னொளி அம்மன், மின்னொளி அம்மை, மின் ஒளி அம்மை. அதாவது மின் ஒளி எப்படி அப்படின்னா, எப்படி ஒளியானது வந்து இருள் நீக்கி பிரகாசமாக இருக்குமோ அந்த அம்மையை நம்ம கும்பிட்டு வந்தால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலிருந்து இருளிலிருந்து விலகி பிரகாசமாக இருக்குங்கிறது ஒரு ஐதீகம். இந்த கோயிலுக்கு வாய்ப்பு இருந்தால் ஒரு தடவை போயிட்டு வாங்க. இறைவனுக்கு வந்து நம்ம கூடயே இருப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பிழை உழனை பொருந்திடுவார் என்று அடியேன் பிழைத்த கால் பழி அதனை பாராதே படலம் என் கண்மறை பித்தாய் குலைவிரவு வடிகாதா கோயில் உளாயே என்ன உழை உடையான் உள்ளிருந்து உள்ளோம் போகீர் என்றானே.
உளை உடையான் உள் இருந்து உள்ளோம் போகீர் என்றானே போகிர் என்றானே. சுந்தர திருவடிகளே போற்றி போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றியும் ஸ்ரீ.